பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நமக்கு ஒரு தேவன் உண்டு. அவர் அதிசயமானவர், அதிசயங்களை செய்கிறவர். அவர் தான் உங்களோட தினந்தோறும் காலையில் பேசுகிறார். ஏன்னா நீங்கள் அவரை நேசிக்கிறீங்க, அவரை விசுவாசிக்கிறீங்க. ஆண்டவர் இயேசு என்கிட்ட பேசணும் அப்படின்னு விரும்பி தான் இந்த வாக் வித் ஜீசஸை தினந்தோறும் பார்க்குறீங்க. நீங்கள் இயேசுவோட நடக்கணும், எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும்னு இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களுக்காக நாங்கள் தவறாமல் ஜெபம் செய்கிறோம். ஏன்னா இது மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்படணும்ல. இப்போ உங்கள்கிட்ட பேசுகிற இந்த ஆண்டவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா அதிசயமானவர். எரேமியா 32:17 ஒரு பக்தன் ஆண்டவரை பார்த்து சொல்றாரு, உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. ஆண்டவரே, உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. அவர் ஆச்சரியமும் அதிசயமான காரியத்தை செய்கிறவர். அவரால் செய்ய முடியாதுன்னு ஏதாவது இருக்குதா? ஆண்டவரால் செய்ய முடியாதது பாவம் அவரால் செய்ய முடியாது. பாவிகளை அவர் வெறுக்கவும் முடியாது. எல்லாரையும் நேசிக்கிறவர். அந்த மாதிரி தான் அவரால் முடியாதே தவிர மனிதனுக்கு என்னென்ன ஆசீர்வாதம் தேவையோ அத்தனையும் செய்ய அவர் வல்லமை உள்ளவர், அதிசயம் செய்ய வல்லமை உள்ளவர். இது ஜெபமலை. இந்த ஜெபமலையில் நான் வந்திருக்கும் போது அதிகாலை எழும்பியோட சமூகத்தில் காத்திருந்தேன். எனக்கு நிறைய ஆச்சரியம், அதிசயம் இது. பல வருஷத்துக்கு முன்னால் ஆண்டவர் சொன்னார், உனக்கு ஒரு மலை பிரதேசத்தை நான் தருவேன், அது ஜெபமலையாக உருவாக்குன்னு சொன்னார். நான் இந்த இடத்தை வந்து பார்த்தபோது 100 ஏக்கருக்கு மேலே, அதனுடைய விலை வந்து ரொம்ப காஸ்ட்லி. ஏன்னா பெரிய இடம் இல்லை, அது காடு மாதிரி கிடந்தது. ஜெபமலையாக உருவாக்கணும். இன்றைக்கி பாருங்க, ஆண்டவர் அதை வாங்கி கொடுத்து, நான் காசு கொடுக்கல, ஒரே ஆளை வச்சு கர்த்தர் இந்த ஜெபமலையை வாங்கி கொடுத்துட்டார். அப்புறம் திட்டம் கொடுத்தார், இதெல்லாம் செய்யணும். இன்னைக்கு வந்து பார்த்தா ஜெப நடை தோட்டம் இருக்குது, அப்புறம் ஜெபிக்கிறதுக்கான தனி அறை இருக்கிறது, ப்ரேயர் டவர் இருக்கிறது, ஜெபிக்கிறதுக்கான பாறை இருக்கிறது, தோட்டம் இருக்கிறது. இதெல்லாம் எனக்கே அதிசயமாக இருக்குது. நான் வந்து பார்க்கும்போது வெறும் காடாக ஒன்றும் இல்லாமல் கடந்து இன்னைக்கு எவ்வளவு அதிசயமாய் தேவன் இதை உருவாக்கி இருக்கிறார். அப்ப நான் ஆண்டவரை துதிக்க ஆரம்பித்தேன். உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை. காய்ந்து கிடக்கிறவனுடைய வாழ்க்கையை செழிப்பாய் மாற்ற முடியும். வனாந்தரமாய் இருக்கிறவனுடைய வாழ்க்கையை ஒரு பெரிய நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல மாற்ற முடியும். இனி முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? அவராலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்க போகிறது. உங்க குடும்பத்துல, உங்க வேலையில, உங்க பிசினஸ்ல, உங்க ஊழியத்துல, உங்களுடைய பிள்ளைகள் காரியத்துல ஏதோ ஒரு காரியம் உங்களை பாதிக்குதில்ல, அந்த காரியத்துல ஒரு அதிசயத்தை செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே, உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை.
எனக்கு இந்த காரியத்தில் அதிசயம் செய்வீர், நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லுங்க. அந்த அதிசயம் நடக்கும். தகப்பனே, நீர் அதிசயங்களை செய்கிறவர். உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில இந்த காரியத்தில் ஒரு அற்புதம் செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.